மாமா, பாப்பாவை நல்லா குளிக்க வச்சு துணி போட்டுட்டேன். அழகா தூங்குது.
ரொம்ப நேரம் அங்க இருக்கக்கூடாது, குளிர் காத்து அடிக்கும். அப்புறமா இங்க பாம்புலாம் அலையும். வா, நம்ம பாப்பாவை தூக்கிட்டு போகலாம்.
இயற்கையோட இயற்கையா இருக்கிறதுக்கு தான் நல்லா இருக்கு மாமா. மேல மரத்துல வீடு எடுத்திருக்கோம்ல, அங்க காத்தே வர மாட்டேக்கு, புழுக்கமா இருக்கு.
அங்க கரண்ட் வசதி இல்லை, அதான் ஃபேன் போட முடியல. லைட்டும் இல்லை, விளக்கு தான் வச்சிருக்கோம். நம்ம வேணா கீழே வந்துருவோமா? மழைலாம் போய் எல்லாம் சரியாயிட்டல.
ஆத்தாடி, கீழே நான் வரவே மாட்டேன். மரத்திலே இருப்போம், அதான் சாலியா இருக்கு. கீழே வந்தா தினமும் ஒருத்தரும் பிள்ளைய பார்க்க வருவாவோ.
சரி, உன் இஷ்டம் போலயே இருக்கட்டும். நம்ம பாப்பாக்கு பேர் விட்டுட்டோமா?
ஆமா, நம்ம பாப்பா பேரு பூவாத்தா.
பூவாத்தா, பூவாத்தா, வா போலாம்.
பாப்பா அழகா இருக்கா மாமா, உங்களை மாதிரியே.
ஆமா, அவ என்ன மாரி அழகு. சரி வா போவோம் மரத்துக்கு.
பூ பூவா பூ பூவா பூத்திருக்கா பூவாத்தா, பூவாத்தா முகத்தை எல்லாரும் பாருங்க.
பார்த்து வா, வழுக்குது.
மாமா, பூவாத்தா மூஞ்சி மாறுது, பசிக்கும் நினைக்கேன். சீக்கிரம் வீட்டுக்கு போங்க.
வேகமா வா, வேகமா வா.
ஆத்தா ஆத்தா, உன்னை நெஞ்சுக்குள்ள வச்சிருக்கு சின்ன பூவாத்தா.
இந்த கருவாடெல்லாம் காஞ்சதும் கொண்டு போய் வித்துறணும். மீன் மீனோய், மீன் மீனோய், மீன் மீனோய்.
எம்மா, வீட்டுக்குள்ள ஏன் கூவுத? வெளியே போய் தானே கூவுவ.
அப்படியே பழக்கமாயிட்டு தம்பி. சாப்பிட்டியா? மீன் குழம்பு, மீன் பொரியல், மீன் பொட்டு வச்சிருக்கேன்.
மீன் மீன் மீனுன்னு எனக்கு மொயின்னு மூஞ்சில் அடிச்சிட்டுமா. ஏம்மா, சிக்கன் எடுத்து வைமா.
கடல் மாதா, இந்த பையன் தப்பா பேசிட்டான், மன்னிச்சிரு மன்னிச்சிரு மன்னிச்சிரு. சிக்கன்லாம் எடுக்கக்கூடாது, மீன் தான்.
சரி, நான் ஹோட்டல்ல சாப்பிட்டுக்கிறேன். எம்மா, உன்கிட்ட ஒரு விஷயம் சொல்லணுமா?
சீக்கிரம் சொல்லுப்பா. மீன் மீனோய்.
எம்மா, நீயும் எனக்கு சீக்கிரம் கல்யாணம் பண்ணி பார்க்கணும்னு தானே ஆசைப்படுத. பொண்ணும் கிடைச்ச மாதிரி தெரியல.
கவலைப்படாத மாதிரி, அம்மா உனக்கு சூப்பரா ஒரு பொண்ணு பார்த்துட்டேன். வேற யாரும் இல்ல, இங்கதான் ரோட்டோரம் பிச்சை எடுக்கும் புள்ள, ஆள் அழகா இருப்பா.
எம்மா, எதுக்கு இப்படிலாம் பேசுத?
ஏல, உண்மையதான் சொல்லுதேன். அந்த பிச்சைக்கார அக்காவுக்கு ஒரே மகளாம்ல. பிச்சை எடுத்த கலெக்ஷன் பூரா சேர்த்து வச்சிருக்காவலாம். 1 லட்சம் பேங்க்ல போட்டு வச்சிருக்காவலாம். உனக்கு முடிச்சிரும் கண்ணே, அழகான பொண்ணு.
மெண்டல் மாதிரி பேசிட்டு அலையாத. வெயில வெயில் அலைஞ்சு அலைஞ்சு கருக்கு பிடிச்சிட்டா. இம்மா, எங்க ஆபீஸ்ல வேலை பார்க்குற ஒரு பிள்ளைய நான் லவ் பண்ணதாம்மா. அது பேரு ரேகா.
கடல் மாதா, என்ன தப்பு பண்ணிட்டான் இவன் பாத்தீங்களா? இவனை மன்னிச்சிருங்க மன்னிச்சிருங்க மன்னிச்சிருங்க. கெட்ட வார்த்தை பேசிட்டானே.
எம்மா, லவ் ஒன்றும் கெட்ட வார்த்தை இல்லை. நீ அந்த பிள்ளை வீட்டில் போய் பொண்ணு கேளு. நீங்க நல்லா பிச்சைக்காரி ஒரு மாவட்டத்தில் போய் சொல்லிட்டு இருக்க.
கடல் மாதா, நான் என்ன பண்ணுவேன்? நான் அந்த பிச்சைக்காரிக்கு வாக்கு கொடுத்துட்டேனே.
தம்பிக்கு கட்டி வை.
தம்பிக்கு அந்த பிச்சைக்காரியுடைய தங்கச்சியை தாம்ல பார்த்து வச்சிருக்கேன்.
பிச்சைக்காரி பிச்சைக்காரி பிச்சைக்காரி, மீனை விட்டுட்டு நீ போய் பிச்சை எடுப்போ.
கடல் மாதா, இவன் தப்பு தப்பா பேசுறானே, இந்த பாவிய மன்னிங்க.
போய் பொண்ணு கேப்பியா மாட்டியா? நீ பொண்ணு கேட்கலன்னா நான் வீட்டுக்கே வர மாட்டேன்.
ஐயா ராசா, ஒரு ஒரு வாரம் டைம் கொடு. நான் அந்த பிச்சைக்காரி எதையாவது சொல்லி சமாளிச்சிருவேன். தம்பிக்கே அவ பிச்சைக்காரி மவளை கல்யாணம் முடிச்சு வச்சிருவோம். ஒரு வாரம் கழிச்சு அந்த பிள்ளை யாரு, ராக்காவா கூக்காவா, அவ வீட்டுல போய் கேட்போம்.
நீ பாட்டுக்கு ஆபீஸுக்கு வந்துடாத மீனெல்லாம் தூக்கிட்டு ராகா கூகான்னு. அவ பேரு ரேகா.
ரேகா ரேகா, என் கூட மீன் விற்க வருவாளா?
ஏம்மா, அவ ஆபீஸ்ல ஒர்க் பண்றாமா.
அதனால என்ன, மீன் விற்கலாம். சரி, நீ ஆபீஸுக்கு போ, நான் பாத்துக்கிறேன். மீன் மீனோய்.
எப்பாடி, இப்பதான் நிம்மதியா இருக்கு. இதை போய் ரேகாட்ட உடனே சொல்லணும்.
லவ் அது இதுன்னு கெட்ட வார்த்தையா பேசுதானே அம்மா அவன் கடல் மாதான்.
எப்பா, என்ன உலக அதிசயம், மாறி சிரிச்சிட்டு வரீங்க?
ரேகா, ஒரு குட் நியூஸ். நம்ம லவ் விஷயத்தை எங்க அம்மாட்ட சொல்லிட்டேன்.
அட கடவுளே, எதுக்கு சொன்னீங்க?
ஆ, காலகாலத்துல கல்யாணம் பண்ண வேண்டாமா, அதான் சொன்னேன். ஒரு வாரம் டைம் கேட்டிருக்காவோ. அதுக்கப்புறமா எங்க அம்மா உங்க வீட்டுல வந்து பொண்ணு கேட்பாங்களாம்.
ஐயோ, நாங்க இருக்கிறது எங்க சித்தி வீட்டுல. எப்படி இதை நான் எங்க சித்தி எடுத்துப்பாங்கன்னு தெரியலையே. எனக்கு ரொம்ப பயமா இருக்கே.
எதுக்கு பயப்படணும்? ஏதோ பெரிய தப்பு பண்ண மாதிரிலாம் பேசிட்டு இருக்க. எங்க அம்மா வருவாங்கன்னு நல்ல சூப்பரா ரெடி ஆகிரு.
ரொம்ப பயமா இருக்கு மாரி.
Don't fear, I am here.
ஐயோ, சித்தி, சித்தப்பா, விஜய், தெரிசா, மைனி எல்லாரும் எப்படி எடுப்பாவளோ தெரியல, பயமா இருக்கு. கடவுளே கடவுளே கடவுளே.
பங்கூசு, அடியே பங்கூசு, ஏதாவது வேலை செஞ்சுக்கிட்டே இருப்பா. ஏட்டி பங்கூசு, ஏட்டி எங்க இருக்க?
பாத்திரம் கழுவி முடியாது. ஏ அப்பா, வந்துகிட்டே இருக்கும்பா. பாத்திரத்தை தேய்ச்சி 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 என் கைரேகையே தேஞ்சிட்டு சி.
ஏ பங்கூசு.
இவர் என்ன ஆபீஸ் நேரத்துக்கு வீட்டுல வந்திருக்காரு? என்னது கூப்பிட்டு கிடக்காரு? எங்க இருந்து கூப்பிடுதாரு?
ஏட்டி பங்கூசு, எங்கட்டி போய் தொலைஞ்ச?
என்ன மனுஷா, ஆபீஸ் நேரத்துல வந்திருக்கீரு, கையில என்ன பூவு?
நீ முதல்ல காலுக்கு வா, உன்கிட்ட ஒரு விஷயம் பேசணும்.
என்னாச்சு இவருக்கு? ஒரு தினுசா வந்து நிக்காரு. நாளைக்கு தானே சாமி போட்டாக்கு பூ வாங்கிட்டு வர சொன்ன, எப்பவுமே வாங்கிட்டு வந்திருக்கீரு.
நீ முதல்ல தரையில உட்காரு தாய்.
என்ன மனுஷா, என்னாச்சு உங்களுக்கு?
உன் தங்கச்சிலாம் பாரு என்ன ஸ்டைலாக இருக்கான்னு. நீ மட்டும் ஏன்டி எப்போ பார்த்தாலும் பிச்சைக்காரி மாதிரி ஒரு கொண்டையும் ஒரு சேலை அழுக்கு சேலையும் நாத்தத்தோடி அலையுத?
ஆ, வீட்டுல முழு நேரமும் மேக்கப் போட்டுட்டு இருக்கட்டுமா? மேக்கப் போட்டுட்டு அழுக்கு துணி துவைக்கவும் அழுக்கு பாத்திரத்தை கழுவவும் இப்படித்தான் இருப்பாவோ.
இரி, நான் உனக்கு இன்னைக்கு மேக்கப் போட்டு விட போறேன்.
ஏ சும்மா இருங்க, எனக்கு ஏழூர் வேலை கிடக்கு அடுப்படியில. பிள்ளை இல்லாத வீட்டுல கிழவன் துள்ளி விளையாண்ட கதையை பிள்ளைகளோட பள்ளிக்கூடம் போனது ஒரு மேக்கப் போட போறாரா மேக்கப்.
பேசாம இரி, புருஷன் பேச்ச கேட்டு அமைதியா இரி. முதல்ல கொண்டையில பூ வைப்போம்.
என்ன பண்ணிட்டு கிடக்காரு?
கொண்டை கலரை இன்னைக்கு மாத்தி விட்டுருவோம்.
ஆ, இப்போ தான் அழகா இருக்கா. இப்போ சில பல வேலைகள் இருக்கு. மூஞ்சில நிறைய பெயிண்ட் அடிச்சு விட வேண்டிய வேலைகள்.
எம்மா, அந்த பிள்ளைகளுடைய மேக்கப் டப்பாவெல்லாம் வச்சிருக்காரு. வந்து ஆடு வாழைகளை தங்கு தங்கு தங்குன்னு எதையும் உடச்சு கிடச்சி போட்டுறாதீரு. அவ என்னெல்லாமோ வச்சிருக்கா கலர் கலரா.
எல்லாம் எனக்கு தெரியும். அதில் ரோஸ் கலரில் இருக்கிறதெல்லாம் மோரையில் ராவணும். அது அப்புறம் வந்து உதட்டில் வந்து இந்த லிப்டிக் போடணும். பொட்டு மாதிரி இருக்கிறத நெத்தியில் ஒட்டி விடணும். அப்புறம் பவுடர் மாதிரி இருக்கலாம் மஞ்சள் கலர், அதை எடுத்து மோரையில் பூசணும்.
இதுக்கு முன்னாடி யாருக்கும் போய் மேக்கப் போட்டு விட்ட மாதிரிலாம் பேசுறாரு, சரியில்லையே.
பேசாமல் இரி. எவன் இப்படி ஆசையாக பொண்டாட்டிக்கு மேக்கப் போட்டு விடுவான்? உன் தங்கச்சியை பாரு, ஸ்டைலாக தெரியுதா? நீ பாரு பிச்சைக்காரி.
அப்ப என் தங்கச்சியை கல்யாணம் பண்ணிருக்க வேண்டியதானே, இதுக்கு என்ன பண்ணீரு?
இப்படிலாம் பேசக்கூடாது, சத்தம் காட்டாமல் இரி. ஆ, நல்ல மேக்கப்லாம் போட்டாச்சு. இப்போ நீ என்ன பண்ணு, இந்த சேலையை போய் மாற்றிட்டு ஒரு நல்ல சீலை உடுத்திட்டு வா.
ஏம்மா, இவர் என்ன இன்னைக்கு போட்டு பாடா படுத்திக்கிட்டு இருக்காரு மெண்டல்.
சொன்னதை செய். ஆ, இப்போ பார்க்க எப்படி அழகா குண்டு மகாலட்சுமி மாதிரி இருக்க. இப்போதான் சூப்பராக இருக்கு. அம்சமா அழகா என் பொண்டாட்டிய பார்த்தேன் பார்த்தேன் பார்த்தேன், நான் பஞ்சரானே. இது கண்ணா இல்ல கலரா கண் பூசன்.
சரி சரி, போதும் போதும் நீர் மேக்கப் போட்டது. நான் இப்ப 5 நிமிஷத்துல எல்லாத்தையும் போய் மாத்திட்டு போய் பாத்திரம் கழுவ போறேன். சரிங்க, நான் போய் பாத்திரம் கழுவுறேனே, நீங்க இருந்து டிவி பார்த்துட்டு அப்புறமா ஆபீஸுக்கு போங்க. சாப்பாடு செய்யறதுக்கு நேரம் ஆயிட்டு. நீங்க தான் மேக்கப் போட்டுட்டீங்களா?
அடக்கிறுக்கி, ஆசையாக மேக்கப் போட்டு விட்டா போய் பாத்திரம் கழுவ போறாளாம், சாப்பாடு கிடையாதான். இதுக்கு நான் சும்மாவே இருந்திருக்கலாமே. ஒரு போட்டாவாவது எடுக்க வந்தாளா ராசனை கட்டவ.
தூ தூ தூ, நான் போட்ட காப்பியை இது வாயில வைக்க முடியல. செய், எப்படிதான் மற்றவங்க குடிச்சாவளோ. என்ன வடி, ஒரு காப்பி கூட உனக்கு போட தெரில. ஊர்ல உள்ள வாயெல்லாம் பேசுவியே. என்ன இன்னைக்கு கிழவன் ஒரு தினசா பல்ல இழிச்சிட்டு வரான்.
படிவு படிவுமா.
என்ன சாயந்தரமே கிளம்பியாச்சு? கோட்டு சுட்ட போட்டு எங்க போறியாரு?
படிவுமா, நான் சொல்கிறத கொஞ்சம் பொறுமையாக கேளு. நேற்று ஒன்றை சினிமாவில் நடிக்கணும்னு 50 லட்சம் கேட்டோம்ல.
ஆமா, அதான் இல்லைன்னு சொல்லி உமரை அடிச்சு விரட்டிட்டோம்ல.
நான் அந்த என் ஃப்ரெண்டு அவன்கிட்ட போய் கேட்டேன். துட்டு இல்லை, என் பொண்டாட்டி ஏசுதான் சொன்னேன். அவன் குறைச்சிக்கிட்டு தான் 10 லட்சம் கொடுத்தா போதுமா, ரஜினி மாதிரி ஒரு படத்தில் நல்லா நடிக்க விடுதேன் அப்படிங்க. ஹீரோயினா தமன்னாவை போடுதேன் இருக்கான். காவாளையா கூவாளையா அதே போல் ஆடலாமா நல்ல.
இருக்கிற கடுப்புல காப்பியை கொண்டு மோரையில ஊத்தி விட எந்திரிச்சு ஓடிரும். சாவு போற வயசுல சினிமாவா காவாலையா கூவாலையான்னு.
ப்ளீஸ் வடிவு, உன் நகையெல்லாம் வித்தாட்டு தாயேன்.
நகைய வைக்கணுமா? எவனோ 10 லட்சத்தை ஏமாத்திட்டு ஓட போறான் கிழட்டு பையில. ஓடிரும், ஓடும் ஓடும் ஓடும். வர்ற ஆத்திரத்துக்கு காப்பியை முறையில ஊத்திடுவேன்.
வாய்ப்பு ஒரு தடவை தான் வந்து கதவை தட்டும். அதுவும் எனக்கு உதவி செய்ய மாட்டுக்க. என்னுடைய ஆசையை கூட நிறைவேற்ற மாட்டுக்கிய.
சாவ போற வயசுல என்ன இருக்கு ஆசை? ஆ?
வீட்டில் எவ்வளவு பிரச்சனைகள் இருக்கு, அதெல்லாம் பத்தி யோசிக்காம சினிமால போய் ஆட போறாராம்.
கடைசியாக கேட்க தருவியா மாட்டியா?
நானும் கடைசியா சொல்லுதேன், இனிமே இந்த சினிமா கினிமா நீ என்கிட்ட வந்து நீர் எதுவும் துட்டு கேட்டீர்னா கையில கிடைக்கிறத கொண்டு மண்டையை பிளந்துருவேன்.
சார், இப்படி சொல்லிட்டால. சரி, அவன்கிட்ட போய் திருப்பியும் பேசி கொடுப்போம். கொஞ்சம் குறைச்சி குறைச்சி ஏதாட்டும் ஒரு அமௌண்ட்டுக்கு நடிக்க வச்சாலும் பரவாயில்ல. தமன்னா இல்லாட்டாலும் பரவாயில்ல, ஒரு அமலா பால் அந்த மாரி யாராவது நடித்தா கூட போதும். சார், அவன் வேற கோவப்படுதான். வயாம அவன்கிட்ட போய் ரேட்டை குறைச்சி குறைச்சி பேசுறதுக்கு எரிச்சலாக இருக்குப்பா. ஒரு படத்தில் நடிக்கணும்னு ஆசைப்பட்டா இப்படி பண்ணுதா அவளை.
கிழவன் ஒரு படியாதான் வாரான், என்னன்னு தெரில. மெண்டல் ஆஸ்பத்திரியில கொண்டு சேர்த்துற வேண்டியதான்.